தமிழ் பேசும் அன்பான வணக்கங்க சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே வேண்டிக்கோங்கனால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதா இந்த சிம்ம ராசி வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன் சொல்லுவாங்க இல்லையா அது வந்து யாருக்கு பொருத்தமாகும் தெரியுங்களா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூப்பரா பொருத்தமாகும் பாக்குறதுக்கு என்னவோ இவங்க இவங்க எல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க இவங்க எல்லாம் யாருக்கும் கருணையே பண்ண மாட்டாங்கிற அளவுக்கு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தன்னுடைய உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க தாய்க்கு நிகரான அன்பு வச்சிருக்கிறதுனால தான் மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே கிட்ட ஓடி வருவாங்க ஆனா தன்னுடைய தேவை முடிஞ்சதும் சிம்மத்தை வந்து ஒரு துச்சமா நினைச்சு போட்டுட்டு போயிடுவாங்க இருந்தாலும் அப்படி துச்சமா போட்டுட்டு போனாலும் திரும்பவும் அவங்களே வந்து உதவின்னு வந்து கேக்குறப்ப அதை கொஞ்சம் கூட மனசுல வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்து ஏமாறக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன சிம்ம ராசிக்காரங்களே அப்ப நாங்க ஏமாளியா அப்படி நீங்க முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேக்குறீங்களா அப்படி இல்லைங்க நல்லவங்க எல்லாருமே ஏமாளின்னு இந்த உலகம் சொல்லலாம் ஆனா தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலையும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அதாவது சொல்லுவாங்க இல்லையா தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னாக்கா போடா தலையே போன போயிட்டு போகுது நான் தலைவணங்க மாட்டேன்னு இருக்கக்கூடியவங்க அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடையும் துணிவோடு தெளிவா செஞ்சு தயங்கவே மாட்டாங்க எப்பவுமே ஒரு துடிப்போட மட்டும்தான் குறிக்கோளா வச்சுட்டு வாழக்கூடியவங்க சதா நேரமும் அதீத சிந்தனை மனசுல ஓடிக்கிட்டு இருந்தாலும் தன்னுடைய சிந்தனையில கூட மத்தவங்களுக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க ஊரெல்லாம் இவங்களை நினைக்கலாம் தெய்வத்துக்கும் இவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட சிம்ம ராசிக்கு தலைப்ப பார்த்திருப்பீங்க சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கர யோகம் கட்டாயம் இது நடந்தே தீரும்னு போட்டிருக்கேங்க சுக்கரனுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்துங்க ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பயிற்சி ஆகிட்டாருங்க அப்போ எதுவரைக்கும் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த ஆறு நாட்கள் சுக்கர பகவான் மிதுன வீட்டுல குருவோட சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போறாருங்க அப்ப குரு சுக்கர இணைவு நடக்குது சரிங்களா அப்ப இந்த குரு சுக்கர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது அதுல சுக்கர பகவான்

சுக்கர பயிற்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது எந்த தெய்வத்தை தெய்வத்தை வழிபட்டா நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிம்ம ராசி அன்பர்களே சுக்கிர பயிற்சியால என்ன பலன் இருபத்தி ஆறு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கரன் குரு இணைவு பெற்று உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர போறாங்க அப்ப பதினோராம் இடத்துல குரு சுக்கரன் இணைவதனால என்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த சுக்கரன் என்பது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னப்படி மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்துல பத்துக்குரிய தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த சுக்கர பகவான் இந்த சுக்கர பகவான் இப்போ பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்காருங்க அப்போ முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கரன் தனக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல போய் அமர்றாரு அப்போ உங்க முயற்சிகள் நன்றாக இருக்க போகுதுங்க சகோதர வகையில இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் கடந்த ரெண்டு மூணு மாதங்களா ஏதோ ஒரு வகையில ஒரு தொந்தரவு அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டே இருந்திருக்கும் ஆனா அது எல்லாமே வந்து இப்போ விலக போகுது கருத்து வேறுபாடு எல்லாம் மறைய போகுது அப்படின்னு அர்த்தங்க அப்போ சகோதரர்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது செய்யணுங்கிற என்ன ஓட்டங்கள் உங்க ஆழ்மனதில் கண்டிப்பா கண்டிப்பாக விதைக்கும் இந்த காலகட்டத்தில் அதே சமயத்துல பயணங்களின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு டிராவல் அதாவது சிறுதூர பயணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நிச்சயமா உண்டுங்க அதே சமயத்துல வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்போ வியாபாரத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு நல்லதாக அதாவது சுக்கரனும் குண குருவும் இணைஞ்சிருக்காங்க லாபஸ்தானத்துல இருக்காங்க அது புதன் வீட்டுல இருக்காங்க அப்போ புத்திசாலித்தனத்துடன் செயல்படக்கூடிய தன்மை உண்டு எந்த இடத்துல எதை எதை பேசணும் செய்யணும் அறிவு பூர்வம் இந்த காலகட்டத்தில் அழகா அற்புதமா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைய போகுதுங்க அப்படின்னே சொல்லலாம் ஆனா என்ன கொஞ்சம் மனது வந்து சஞ்சலப்படுங்க மன ரீதியா குழப்பம் என்பது இருக்கும் பட் செயல்படக்கூடிய விஷயங்கள் திருப்தி அடையும் அப்படிங்கறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க பக்கத்துல இருந்தவங்களோட சில சண்டைகள் இருந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது உங்க நிலத்துக்கு பக்கத்துல சின்ன சின்ன சண்டைகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வந்து அது சால்வ் ஆகும் அந்த பெரிய பாதிப்புல இருந்து அந்த விஷயத்துல இருந்து அப்படியே மறந்துடுவீங்க அதுல இருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் பத்திர பதிவு நிச்சயமா நடக்குங்க மூன்றாம் இடம் என்பது பதவி அப்போ சுக்ரன்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கிறார் குருவோட உங்களுக்கு யோகாதிபதியோட சேர்ந்து இருக்கிறார் அப்போ பத்திர பதிவு நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பு பெறும் ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் அதே சமயத்துல வீட்டை ஆல்டர் பண்றது வீடை அழகா மாத்துறது சுக்கரன்கிறது அழகுங்க அழகுப்படுத்துவது சோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறும் இயற்கையிலேயே சிம்மராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்து அதிபதி தான் சுக்கரன் அவர் போய் லாபஸ்தானத்துல இருக்கிறார் கலைத்துறையில ஈடுபாடு இருக்கும் குறிப்பா கலைத்துறையில எந்த கலைத்துறையில ஈடுபா ஈடுபாடு அதிகமா இருக்கும் அப்படின்னா மியூசிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சோ இதெல்லாம் சிறப்பு பெறும் கதை கட்டுரை வசனம் எழுத்து செலுத்துவது இதெல்லாம் அவங்களுக்கு வந்து இயல்பாகவே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்குங்க இந்த மீடியாக்குள்ள என்ட்ரி ஆகிறது சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆகிறது அல்ல மீடியாக்குள்ள என்ட்ரி ஆகிறது அங்க பேசுறது சோ இது எல்லாமே மீடியா என்ட்ரி தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வது உங்களுடைய விளம்பரம் உங்களுடைய கம்பெனி விளம்பரமாக இருக்கலாம் அல்லது தாங்கள் இதுவரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்தா கூட இப்ப வெளியே தெரியக்கூடிய தன்மை யூடியூப்ல பிரபலமாகறது ஸோ இந்த மாதிரி தன்மை வெளிக்கொணரக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாமுங்க பத்தாம் அதிபதி தான் சுக்கரன் அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க அப்போ லாபம் கொடுக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்குங்க எந்த தொழில் நீங்கள் செய்து கொண்டிருக்கீங்களோ சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் உயர்வுங்கிறது நிச்சயமா உண்டுங்க ஒரு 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 இருக்கீங்க இருக்கீங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும் ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வந்து செய்து முடிக்கக்கூடியவங்க ஆளுமை திறன் வந்து மேம்படுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழும் கொடுக்கும் ஏன்னா பதினோராம் இடத்துல போய் சுக்கரன் அமர போறார் இல்லையா அப்போ அங்க குருவோடு சேர்ந்து இருக்கார் இல்லையா அப்போ உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகும் இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க அப்ப வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது வேலை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும்ங்க இந்த காலகட்டம் சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமா வேலை கிடைச்சிருங்க அதுல எந்த வித இதுவுமே கிடையாது தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் பிரஷரோடு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டம் தன லாபத்தை அடையக்கூடிய காலகட்டம் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபது வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் பணம் சார்ந்த விஷயத்துல சிறப்பு பெறும் ஏன் இந்த பணம் சிறப்பு பெறும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா சுக்கரனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க அது எங்க லாபஸ்தானத்துல இணைஞ்சிருக்காங்க அப்ப பணம் நிச்சயமா உங்களுக்கு தேத்தினும் மேடம் எப்படி மேடம் கொடுக்கும் நீங்க வேலையின் மூலமாக நல்ல தன வருவாய் பெறுவீங்க இல்ல வியாபாரத்துல இந்த காலகட்டத்துல திடீர்னு லாபம் கிடைக்கும் தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சு கொஞ்சம் காசு சேரக்கூடிய தன்மை சோ இப்படி தான் உங்களுக்கு இருக்கும் நீங்க எந்த உங்களுடைய தகுதி கேட்ப நீங்கள் செயல்படக்கூடிய விதத்துக்கு இந்த காலகட்டம் ப்ளஸ்ஸா தாங்க இருக்கும் கடந்த காலகட்ட காலகட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமா மாறிடுங்க ஏன் ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா குரு என்பது பெரும் பணக்காரங்களோட பணக்காரன் சுக்கரன்கிறது கையிருப்பு பணக்காரன் சோ இந்த ரெண்டு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றிணைந்து இருக்கும் போது பணம் நிச்சயமா உண்டுங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம் சரிங்களா ஆனா ஒரு விஷயம் குரு சுக்கரன் இணைந்திருக்கிற காரணத்தினால குரு ஒரு அணியாகவும் சுக்கரன் ஒரு அணியாகவும் செயல்படுறாங்க குருங்கிறது தேவர்களுக்கு குருங்க சுக்குரன்கிறது அசுரகுடு இவங்க ரெண்டுமேருமே பேருமே தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த குரு சுக்கிர இணைவால பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறுல இருந்து ஜூலை முப்பத்தி இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணாங்க செவ்வாய் உங்களுக்கு பாக்கியாதிபதி ஸோ இந்த காலகட்டம் அதே நான்கு குரியவன் ஸோ இந்த காலகட்டம் நிச்சயமா உங்களுக்கு தகப்பன் சார்ந்த விஷயத்தை சிந்தனை இருக்கும் வீடு வண்டி வாகனத்து மேலே உங்க என்ன ஓட்டங்கள் செலுத்திய நல்ல பாக்கியம் குழந்தை பாக்கியம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகளை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமா அமையும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாருங்க சுக்கரன் அப்போ இந்த ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது வெளிநாடு வெளி மாநிலம் அந்நிய தேசத்திற்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் இருக்கும் ஏன்னா பாம்பு நட்சத்திரம்ல பாம்பு ஒரு இடத்துல நிற்காது ஓடிக்கிட்டே இருக்கும் அப்போ இந்த காலகட்டங்களை நீங்கள் நகருவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் ராகுங்கிறது பாம்பு ஒரு பாம கிரகம் ஏழாம் இடத்துல இருக்கார் அப்ப களத்துற விஷயத்துல கரெக்டா இருக்கணும் ஆண்களா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயங்களையும் பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலுமே கவனம் எச்சரிக்கை என்பது அவசியம் என்பதை நீங்க மனதில் வச்சுக்கோங்க அதற்கடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார் குரு பதினோராம் இடத்துல இருந்து சேர்ந்திருக்காருங்க குழந்தை சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும் குழந்தைகளுடைய அந்த குழந்தை பாக்கியம் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது குழந்தைக்கு நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் வீடு வாங்கி கொடுக்கிறது வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கிறது குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் உங்க பூர்வீகம் பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் குல தெய்வத்தை சென்று வழிபடுவது ஆன்மீக எண்ணங்களில் ஈடுபடுவது ஆன்மீக விஷயத்தில் செயல்படுவது பெரிய மனிதர்களின் தொடர்புகள் அடைவது ஸோ இதெல்லாம் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலக்கட்டம் ஆனாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு கொண்டிருக்கிறது காரணத்தினால மனம் மட்டும் பாதிக்கும் உங்களுக்கு புதிய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்க என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க சரிங்களா சிம்மராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பா சொல்ல போனா மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் அலர்ட்டா எல்லா இருக்கணும் ஏன்னா மனந்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கிட்டு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்குங்க இன்னும் பொது பலன்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் மற்றவர்களுடன் இருந்த விரோதம் மறைந்து நட்பு ஏற்படுங்க வீண் செலவு குறையும் நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சு இருந்த மனநிலை வந்து இப்ப எல்லாமே வந்து கரெக்ட் ஆயிருங்க தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும் தொழில்ல உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும் பொருளாதார நிலை உயரும் பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவீங்க மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழுமு குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும் திருமண முயற்சிகள் கைகூடும் உறவினர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும் குடும்பத்துல பொன்னான தருணங்கள் நிகழும் பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும் கலைத்துறையினருக்கு வெளியூர் பயணம் அதன் மூலம் அலைச்சல் உண்டாகலாம் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பான பயணம் செல நேரலாம் சரிங்களா இப்போ நம்ம நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க அதுல மகம் நட்சத்திரம் இந்த காலகட்டத்தில் எதிர்த்து செயல்பட்டவர்கள் அடங்கி போவாங்க பணவரத்து வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க எதிர்பாலினத்தவரின் நட்பும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும் விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள போறீங்க வீண் செலவு உடல்நல பாதிப்பு ஏற்படலாம் அதனால கவனமா இருந்துக்கோங்க அடுத்து பூர நட்சத்திரம் அதிர்ஷ்டங்கள் வந்து சேருங்க தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க வாடிக்கையாளர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் அடுத்து உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும் பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க அவர்களுக்கு வந்து மதிப்பும் அவங்க மனதுக்கு வந்து இதமான விஷயங்களை வந்து நீங்க செய்வீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருணாச்சலேஸ்வரரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும் எதிலும் வெற்றி கிடைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கை த்துக்கள் நன்றி வணக்கம்